ஆசை உள்ள தங்கச்சியம்மா, அருமையான தங்கச்சியம்மா, நீ அன்பு பார்த்து பேசத்தாமா.
காலம் ரொம்ப மாறி போச்சு, கலியுகமும் அதிகமாச்சு. நேரத்தோட வீட்டுக்கு தான் வாமா, நேரத்தோட வீட்டுக்கு தான் வாமா.
தங்கச்சி தங்கச்சி, நீ எப்படிலாம் இருக்க வேண்டும் தெரியுமா?
அண்ணா எப்படி இருக்கணும்?
நம்மளுடைய தாய் தந்தை இறந்து விட்டார்கள். அன்று முதல் இன்று வரை தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக வளர்த்தனல்லவா?
ஆமா அண்ணா, எப்பவுமே உங்களுடைய பேரு எடுத்து கொடுப்ப அண்ணா.
என்னுடைய பேரு எடுத்து தான் கொடுக்கணும். உன்னை எப்படி தெரியுமா?
எப்படி
எங்களை எங்கள் கணக்கே
என் தங்கை உடல் ஏன் சிலுக்க,
சிங்கமெனும் அண்ணன் நான்
அண்ணன் நான் இருக்க, வங்க கடல் அடித்து தூள் பறக்க.
உடல் ஏற்றிருக்க.
நான் இருக்க வங்க கடல் தூள் பறக்க. ஆசையுள்ள தங்கச்சியவாமா.
தங்கச்சி, இப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று அனுடைய ஆசை.
அண்ணா?
உன்னுடைய ஆசை என்ன சொல்லு?
அண்ணா உங்களுடைய ஆசை நான் என்ன நிறைவேற்றி காமிப்பேன் அண்ணா.
அப்படியா தங்கச்சி?
ஆமா. என்ன என்ன சொன்னீங்க?
எனக்கோ பசி எடுக்கிறது. வீட்டுல என்னமா இருக்கு?
என்ன சொன்னீங்க?
பசிக்குதுமா?
அப்படியே வாய் மலை குத்த போறேன்னா எப்ப பார்த்தாலும் மூணு வேலைக்கு கரெக்டா பசிக்குதுன்னு சொல்றீங்களே.
ஏம்மா? ஏ
வீட்டுல ஒன்னோட ஒரு பொருள் இருக்குதா? அரிசி இருக்குதா? பருப்பு இருக்குதா? எண்ணெய் இருக்குதா? கடுகு இருக்குதா? மிளகா இருக்குதா? புளி இருக்குதா? உப்பு இருக்குதா? என்ன இருக்குது நான் உங்களுக்கு சாப்பாடு செஞ்சு வைக்கும்?
ஒண்ணுமே கிடையாதா?
வீட்டுல ஒன்னோட ஒரு பொருள் கிடையாது அண்ணா.
ஏ சொல்லு.
அண்ணா இப்பவே போங்க, பட்டணத்துக்கு போய் வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் வாங்கிட்டு வாங்க.
சரிம்மா,
நம்ம வீட்டுல சாப்பாடு செய்ய கூட சுத்தமா தண்ணியே கிடையாதுண்ணா.
மொத்தமா குடிச்சு விட்டா?
இருந்தா தானே நான் குடிக்கிறதுக்கு.
சரி சரி சரி, சொல்லுமா.
அண்ணா அதனால நான் நீரோடிக்கு சென்று நீர் எடுத்துட்டு வந்து உங்களுக்கு தேவையான சாதம் அனைத்து செய்து வைக்கிறேன்.
ஆ அப்படியா?
நீங்க சீக்கிரமா வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் வாங்கிடுவாங்க.
சரி சரி, சீக்கிரம் வா.
புறப்படுங்க போகலாம். பார்த்தையா அண்ணன் வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் வாங்கினார் போயிருக்கிறாரு. ரொம்ப பசியோடு இருக்கிறாரு. அவர் போயிட்டு வருவதற்குள்ளே நீரோடிக்கு சென்று நீர் எடுத்துட்டு வந்து அவருக்கு தேவையான சாதம் அனைத்து செய்து வைக்கணும். நீரோடிக்கு போக வேண்டும் என்றால் சந்தோஷமா ஆடி பாடிக்கொண்டே போக வேண்டும். எப்படி தெரியுமா?
வாழ வயசு கிளி, வழி மறந்த பச்சை கிளி, வழி மறந்த பச்சை கிளி, ஆளே மரத்து கிளி, ஆளை பார்த்து பேசும் கிளி, வாழ வயசு கிளி, வழி மறந்த பச்சை கிளி, வழி மறந்த பச்சை கிளி.
வானத்து கிளி அண்ணன் பாட பேசும் கிளி, வாழ வாயத்து கிளி, வழி மறந்த பச்சை கிளி, வழி மறந்த.
வாங்க.
அதனால வந்து வர மாட்டேங்கிறா.
எங்க ஓடிங்கிற?
ஐயா உன் போய் தெரியல, வை காமிச்சிக்க வந்தேன்.
அப்படியா?
சொல்லுங்கள்.
ஏண்டா இருவரும் நகரம் வந்துவிட்டோம்.
ஏய் வந்து விட்டோம்.
இப்போது எங்கே செல்ல வேண்டும்?
எங்கே வாங்க ஒடியாவா?
நாட்டு மக்களை சந்திக்க வேண்டும்.
முத்து முத்தா பனித்துளியா முகம் பார்க்கும் கண்ணாடியா,
வாடாங்க.
என்னங்க சொல்லுங்க.
ஏண்டா டேய், இருவரும் நகரம் வந்தோம், நாட்டு மக்களை சந்தித்து விட்டோம்.
வந்தோம். ஆமாங்க
இப்பொழுது நாம் இருவரும் எங்கே செல்ல வேண்டும்?
ஐயா, எனக்கு தனிதாகம் அதிகமாக இருக்கிறது. அதோ ஐயா, அந்த நீரோடை வழியாக ஒரு பெண்ணவர் ஆடிக்கொண்டு பாடிக்கொண்டும் செல்கின்றார்.
ஏண்டா? ஆனால் அந்த பெண்ணாகப்பட்டவள் யார் என்றே தெரியவில்லை.
தெரியவில்லை.
பின்தொடர்ந்து சென்றால் அந்த பெண் யார் என்று தெரியும்.
ஆமாங்க. அப்படியா?
முதலில் அவளை சந்திக்க வேண்டும்.
முடியாதா?
பிள்ளையில் வசந்த புள்ள ஊருக்குள்ள எந்த புள்ள,
ஊருக்கெல்லாம் வாரி
வாரி வழங்கும் தென்னம் ஆளே மரத்து கிளி, ஆளை பார்த்து பேசும் கிளி, வாழே வாயத்து கிளி, வழி மறந்த பச்சை கிளி, வழி மறந்த பச்சை கிளி.
பார்த்தையா, ஆடி பாடிக்கொண்டே நீரோடிக்கு வந்து விட்டோம். அண்ணன் ரொம்ப பசியோடு இருப்பாரு, சீக்கிரமா நீர் எடுத்துன்னு போகணும். பா, எவ்வளவு தண்ணி போகுது இந்த நீரோடையில.
ஐயோ ஐயோ ஆம்பளை, ஐயோ ஆம்பளை, ஐயோ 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 ஆம்பளை.
ஐயோ ஐயோ பாட்டு, ஐயோ ஐயோ பாட்டு, ஐயோ.
வாங்க, யார கேட்டுங்கிற பொட்டன்னு?
ஐயோ லேடிஸ்ன்னு சொல்ல வந்தா டங்கு சிலுப்பாயி போச்சா?
அப்படியா?
சொல்லுங்க.
ஏண்டா இருவரும் அந்த பெண்ணை பார்க்க வேண்டும் என்று ஆவலாக ஓடி வந்தோம்.
ஏய் ஆமாங்க, ஓடி வந்தோம்.
அந்த பெண்ணை பார்த்து விட்டோம்.
பெண்ணா எங்கே எங்கே அவள்?
ஆமாண்டா, நீ பார்க்கவில்லையா? தாச்சி வாய மூடு, அங்க பாரு.
அடா அடா தேன் அட. ஏய் ஒருத்தர் மேல வந்துக்கிறாரு.
அவர் யாரா?
தண்ணி தர
உங்க பங்காளி தான், இவங்க பங்காளி தான். அதுவும்
இதோ ஒன்று ஓட்டு பாரு.
ஏண்டா இருவரும் அந்த பெண்ணை பார்த்து விட்டோம்.
ஐயா ஏய் அம்மா
அந்த பெண் யார் என்று எனக்கு தெரிய வேண்டும்.
ஓ my God, நீ சிரித்தா சிரிப்பா நீ
டேய், ஏண்டா என்னாச்சு?
வாயிலே சுப்பிட்டா.
ஏன் அங்க போற? ஏண்டா அந்த பெண் யார் என்று எனக்கு தெரிய வேண்டும்.
சொல்லுங்க. ஏய் அப்படியா?
அது வரையிலும் இங்கு உனக்கு வேலை இல்லை.
ஏய் டேய் கோபாலே,
யாரு?
அட்ர பத்தி அவன் வேலையே.
ஏண்டா?
அந்த பொண்ணு பிடிக்கிறவனா எனக்கு கூட வேற ஒன்று வச்சுக்கணும். நம்ம பொண்ணு பிடிச்சோன்னா எனக்கு வேலை முடிஞ்சு போச்சான். ஆமா என்ன உள்ள வச்சுட்டு ரெண்டு பேர் வெளியே என்ன பண்ண போறீங்க?
ஆ, நாங்க ரெண்டு பேரும் வெங்காயம் வெட்ட போறோம்.
ஆனா தோல் உரிக்கிறா.
எப்படி உனக்கு தெரியுமா?
ஏன்னா டா வா டாடா
நேத்து பார்த்தனே. டேய் போ உள்ள, போடா உள்ள. வேற என்னன்னு கூப்பிடணும் உன்னை? போடா உள்ள.
ஏய் வா டா ஏய் போடா போறேன் போடா.
யார் நீ?
நான் ஆரணி
அது என்ன பணி?
ஆரணி.
ஏண்டா நீ யாருன்னு என்பது எனக்கு தெரியும்.
ஏ ஆ நான் பாப் நான் நான் பாப்பேரி.
அந்த யாரா இதுக்கு முன்னாடி எங்க இருந்த?
ஆ பாப்பேரி தான்.
இல்லையே, ஆர்னில இல்ல.
ஆ எந்த வந்துட்டாங்க வந்து போய் போயிட்டான்.
ஏன் ஒய்ப்பு தாண்டா ஏறி போய்க்குது உனக்கு.
சரி சொல்லுங்கள்.
ஏண்டா இங்க வர, தயவு செய்து போ, போடா.
என்ன போ
என்னடா
அது மூடு நாய் நக்கிட்டு போட போகுது. ஏ பின்னு கிடக்கு.
உனக்கு உனக்கு ஏன்டா கண்ணு அங்க போகுது? சனி முத்துவனே போடா. என்னங்க?
என்னங்க
ஏய் நான் உன்னைய கூப்பிட்டேன்.
யார கூப்பிட்டேன்?
டேய் நான் உன்னை கூப்பிடல, போ
சரி விடு.
போடா. என்னங்க?
ஏங்க
ஏய், மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், நான் உன்னை கூப்பிடல.
ஓ மேல ரெண்டு பேரும் யாரும் கூப்பிட்டு யாருக்கு தெரிஞ்ச என்ன ரெண்டு பேரும் தான்.
ஏண்டா என்ன வழி மடக்கிறது யாரு? ரெண்டு பேருமா?
அவன் மூஞ்சி பார்க்க மாட்டேங்கன்னா நான் சூத்து பார்க்க மாட்டேங்கண்ணே.
நான் உன்னை பார்க்கவே இல்லையே.
எனக்கு அடிச்சது சூத்து, அவனுக்கு அடிச்சது மூஞ்சி.
ஏய், நீ தேவையில்லாம பேசுற, நல்லது கிடையாது, ஒழுங்கு மரியாதை சொல்றப்போ.
I don't speak you you go go go.
ஏய் போ சனி. ஏங்க
ஏங்க
டேய், என்ன பார்த்தா என்ன பைக்கு காசு மாதிரி தெரியுதா உனக்கு?
அதுக்காக
ஆ? ஏய்
ஓ யாரை கூப்பிடணுமா? மேல ரெண்டு ஆம்பளை நிற்கிறான். போவிட்டு போவிட்டு ஏங்க ஏங்க நான் தான் குழந்தை கொடுக்கணும்.
சரி, நீ போன பேர் நான் கூப்பிடுறப்போ.
சரி விடு, நீ ஏங்க கூட போற விடு.
எங்க? ஏய் போடா. இங்க பாருங்க.
என்னங்க
டேய் டேய் டேய், தாலி அத்த பையா, ஏன் அப்படி தாலி?
ஏ சௌரியா ஏய் மொத்த யாருக்கு யாருக்கு தெரிஞ்சா உன் ஏங்கன்னு பேர் விட்டு கூப்பிடு, இல்லை பேர் கேட்டு கூப்பிடு.
ஏய் சிப்போ.
டென்ஷன் பண்றா,
ஐயோ ரொம்ப நீ டென்ஷன் ஆகிய போடா. வந்துட்டான் நல்லா.
டென்ஷன் பண்ணாத.
ஒரு தனிமையாக இருக்க பெண்ணத்தில் வந்து வழிமடக்க விட்டு நீ யாருன்னு கேக்குறீங்களே, நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது. நான் எதுக்கு உங்ககிட்ட சொல்லணும்?
அவர் யாருன்னு தெரியாதா?
எனக்கு வழி விடுங்க, நான் போறேன்.
ஓ அவர் தான் ஆம்பூல
என்னது ஆம்பளையா?
ஆம்பூல. ஆ கேட்டியா காட்டுறா
பார்த்தா தெரியலையே.
டேய், எத்த காட்டு சொல்லிக்கிற?
உன்னுடைய வீரத்தை நீ காட்டியா நான் ஆட்டா
போ உள்ள. வேணாம், நான் காட்ட போறேன்.
அழுவிடுவா எழுந்துடுவா.
ஐயோ ரொம்ப அலறுவாங்க போடாப்பா, ரொம்ப பயப்படுவாங்க போ.
பார்த்து பார்த்து கண்கள்
எனக்கு தேவை நீ யார், எந்த நாட்டை சேர்ந்தவள், உன்னுடைய பேர் என்ன?
ஆ, என்னுடைய பேரை சொன்னா என்ன விட்டுடுவீங்களா?
தாராளமாக
இதே நாட்டை சேர்ந்தவள், ஏழ்மை குடும்பத்தில் பிறந்தவள், விறகு வெட்டிக்கு தங்கை. என்னுடைய பெயர் தான் அபிராமிங்க.
ஆனந்தம் பண்ணதடி ஆனந்தி.
ஆனந்தம் வந்ததடி ஆனந்தி உன்னாலே.
வாங்க.
என்னடா பாவி வெக்க பிறாயிர மாதிரி பிறாயிரடா போட்டுனே
மிருகத்தை தான் கொளுத்திட்டாங்களே ஆனந்த் பேராய்.
ஏண்டா உன்னைத்தாண்டா, அவளுக்கு தான் உடல்நிலை சரியில்லை என்பது தெரியும். அங்க போய் என்ன செய்யற?
இந்த இரும்பு துண்டை பார்த்து வந்த காந்தகம் இழுக்கிற
இழுக்குண்டா.
காந்தகம் எங்க இருக்கிறது?
உள்ளே
அது எதற்கு பயன்படும்?
நீ
ஓட்டுறதுக்கு தான்
எதுல
ஒன்னும் ஒட்ட வேணா போ.
என்ன இன்னொன்னு நோண்டி கேட்டுங்கிறான்.
யார் கேட்டுங்கிறான்? போடா உள்ள, போ உள்ள.
ஓ வேலை முடிந்து விட்டதா?
டேய் வாங்க, எந்த வேலையை கேட்டுங்கிற?
நான் உங்கம்மா
எதுக்குடா?
சான்ஸே கிடையாது.
போ.
உன்னுடைய பெயர் அபிராமி.
அபிராமிங்க. ஆமா.
அபிராமி அழகான பெயர், அற்புதமான பெயர், பெயருக்கேற்ற உருவம்.
ஆ ஐயோ, அதுக்கு என்ன செய்யலாம்
நீ மட்டும் சரியென்று ஒரு வார்த்தை சொன்னா இந்த கோட்டைக்கு நீதான் மகாராணி.
சொன்னால்
ஏய் உம்மா உம்மா உம்மா.
ஐயோ,
காத்தோடு நீ ஆட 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 லாலா.
தினந்தோறும் ஆடிங்கிற இறங்கு, டேய் இறங்குடா,
ஆட்டுக்கார மாதிரி மூசினுங்கிறான் மூசினுங்கிறான் மாமா.
டேய் இறங்குடான்னு. அவ கண்டி ஒரு அஞ்சு நிமிஷம் உள்ள இல்லைன்னா ராஜா உன்னால சும்மாவே இருக்க முடியாது.
அவன் எங்க இருக்க போறான்?
இவனும் சும்மா நின்று நடக்கிறான், ஓரவனையும் கத்து விடுறான்.
எவன்டா?
அப்ப நேத்துக்கு இந்த பொட்டை வெளியே வரணும்.
யாரு யார கேட்டுங்கிற?
ஆமா வேலை முடிஞ்சு போச்சா?
டேய் எனக்கே தெரியல நீ எந்த வேலையை தான் கேக்குறன்னு.
இது காயில் போன மோட்டருப்பா.
டேய் எதுடா?
இவன் எப்ப மோட்டருக்கு காயில் கட்டி எப்ப சாட்டில் ஒயர் சொல்லி எப்ப சுவிட்ச் போட்டு எப்ப லைன் பாஸ் ஆகுறது, எப்ப தண்ணி வரத்தா, எப்ப தண்ணி பிடிச்சி மோட்டர் குடித்துக் கொண்டிருக்கிறாயா?
நீ எப்படி அந்த தண்ணி வந்து குடிக்கிறது?
No, this is salt water.
ஓ வாங்க.
உடம்புக்கு போச்சா?
டேய் வாடாங்க.
உப்பு தண்ணி குடிக்க மாட்டியா?
டேய் யாரா அவன்? வாங்க. நான் என்ன சொல்றேன், தயவு செய்து இந்த இடத்தில் உன் தலையை மட்டும் காட்டாத, உன் தலையை மட்டும் காட்டாத.
ஓ
கரெக்டா வந்தான் ஒரு வழிக்கு.
எத்த காட்டிங்கிற, எதடா காட்டிங்கிற?
ஏய் சிப்போ, ஏன்டா இப்படி அடி வாங்கி கிடக்குற? எனக்கு கஷ்டமாகுதுடா அன்பு.
என்னை பார்த்து கஷ்டப்படு. நம்ம எப்படி மாதிரி பண்றோம்.
ஏய் போடா.
ஏய் போ தனி.